வணக்கம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் தெரியுமா? நம்ம அம்மா ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா நடக்குது. அதில் நான் கூட வந்து கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் வந்து அவங்க கூட நிறைய பழகியிருக்கேன். எவ்வளோ எ- எங்களெல்லாம் ஒரு குழந்தை மாதிரி பார்த்துப்பாங்க அந்த அம்மா. ஜானகி அம்மா கூட நாங்கள் எல்லாம் ஆக்ட் பண்ணலை. ஏன்னா அவர் மோஸ்ட் சீனியர் ஆர்டிஸ்ட். அவங்க அவங்க படம் பார்க்குறத தவிர அவங்களோட ஆக்ட் பண்ணலை. அவங்க கூட நாங்கள் பழகிறது வந்து ரொம்ப நல்லா பழகியிருக்கோம். அவங்க அந்த அம்மா எங்கே போனாலும், எந்த ஃபங்க்ஷனில் மீட் பண்ணாலும், வா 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 உட்காருன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கதையெல்லாம் சொல்லுவாங்க. எப்படி இருக்கம்மா, நல்லா இருக்கியா, உங்க அம்மா நல்லா இருக்காங்களா, இந்த இதெல்லாம் விசாரிப்பாங்க. ரொம்ப அன்பன்னா அப்படி அம்மா மாதிரி அன்பு காட்டுறவங்கள நான் எங்கேயுமே பார்க்கல. எம்ஜிஆர் பேரும் ஜானகி அம்மா பேர் சொன்னால் எந்த ஃபங்க்ஷனுக்கும் எஸ்ன்னு தான் சொல்லுவேன், நோன்னு சொல்ல மாட்டேன். அந்த அம்மா ஹண்ட்ரட் இயர்ஸ்ன்னா எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். இனிமே அவங்கள மாதிரி இந்த உலகத்தில் யாருமே பார்க்க முடியாது. எடப்பாடியார் அம்மாவோட நூற்றாண்டு விழா நடத்துகிறாரு. அவருக்கு என்னோட வாழ்த்துகள். ஏன்னா எப்படி தெரிவிக்கிறது தெரியல. ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நூற்றாண்டு விழாவில் நாங்களும் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.